ஓகே, ரொம்ப காலத்துக்கு பிறகு நாங்கள் ஜஃப்னா யூனிவர்சிட்டிக்கு வந்திருக்கோம். எங்களோட சொத்து ஜஃப்னா யூனிவர்சிட்டி அப்படின்னு சொன்னால், நாங்கள் இங்கே 4 வருஷம் எடுத்த ஃபன் யாரும் எடுத்திருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு ஃபன் எடுத்து நாங்கள் இந்த யூனிவர்சிட்டியில் படித்தோம். எங்கள் டிபார்ட்மெண்ட் வந்து டூரிசம். டூரிசம்ண்டா நாங்கள் எல்லா விஷயத்துலையுமே எப்பயுமே நாங்கள் இருந்திருக்கிறோம். இப்போ ரொம்ப காலத்துக்கு பிறகு இவ்வளோ வந்து ஒரு விமர்சையாக வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க டூரிசம் டே. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், டூரிசம் டே வந்து வேர்ல்ட் வைஸாக செப்டம்பர் 27 தான் செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு தெரியும். அதை முன்னிட்டு செப்டம்பர் 27, 28, 29 இந்த 3 நாளுமே வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் மற்றும் இந்தியாவில் இருக்கிற பாண்டிச்சேரி பல்கலைக்கழகம், அது இல்லாமல் தொழில்துறை நிறுவனம் எல்லாம் சேர்ந்து இந்த உலக சுற்றுலா தினத்தை வந்து ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதில் வந்து ஃபுட் ஃபெஸ்டிவல் நடக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு தெரியும், இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பின்தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய கடைகள் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. அந்த கடைகளில் வந்து எமது பாரம்பரியமான உணவுகள் எல்லாம், பாரம்பரியமான அம்சங்கள், கைவினைப் பொருட்கள் எல்லாமே செஞ்சுருக்கிறாங்க. இப்போ நாளைக்கு ஒரு நாள் டைம் இருக்குது. நீங்கள் கட்டாயம் இங்கே வரணும், வந்து எங்கள் ட்ரெடிஷ்னலை வந்து வெளியில் கொண்டு போகணும். நிறைய திங்ஸ் இருக்குது, அதெல்லாம் வாங்கிட்டு போகணும். இப்போ அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டு, என்ன விஷயம்னு கேட்டால், இப்போ ஜஃப்னா யூனிவர்சிட்டியில் இருக்க கைலாசபதி ஆடிட்டோரியம், சரியா? அங்கே வந்து முக்கியமான எமது தமிழர்கள்ட்ட ஒரு வாழ்வியலை சொல்கிற விஷயங்கள், கலை கலாச்சார நிகழ்வுகளை வச்சு ப்ரோக்ராம் நிறைய நடக்குது. நாங்கள் நேற்று போய் பார்த்தோம், இன்னும் இன்றைக்கு போய் பார்க்கல. அதில் பரதநாட்டிய நிகழ்வுகள்ல இருந்து எங்களோட பாடல்கள் எல்லாம் பாரம்பரியத்தை வந்து உணர்த்துற மாதிரி நடந்து கொண்டு இருக்குது. நீங்கள் இப்போ ஜஃப்னா யூனிவர்சிட்டிக்கு இன்றைக்கோ நாளைக்கோ வந்தீங்க, நாளைக்கு முடியுது, நீங்கள் வந்தீங்களேண்டா நீங்கள் வடிவா ப்ரோக்ராமையும் பார்த்து அங்கே ஃபன் பண்ணிட்டு இப்படியே கடைகளுக்கும் வந்து, அது இல்லாமல் பாரம்பரியமாக உணவுகளும் ஃபுட் ஃபெஸ்டிவலும் நடக்குது. அதில் உங்களுக்கு விருப்பமான உணவுகள் நண்டு கறி, புட்டு அதெல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து அதையும் சாப்பிட்டுட்டு அப்படியே ஃபுல் ஃபன் ஒன்று எடுத்துகிட்டு போகலாம். அதனால மறக்காம எல்லாம் இன்றைக்கு வர முடியாதவங்க நாளைக்கு சரி வாங்க, கண்டிப்பாக வந்து இந்த ஒரு அனுபவத்தை எடுத்துட்டு போங்கன்னு சொல்லி சொல்கிறேன்.
வேர்ல்ட் டூரிசம் டே வந்து ஜெஃப்னா யூனிவர்சிட்டியில் 27, 28, 29 3 நாளும் வந்து செலிப்ரேஷன் நடக்குது. யூனிவர்சிட்டியின் 50வது ஆண்டு விழாவை முன்னிட்டு யாழ்ப்பாண ஜெஃப்னா யூனிவர்சிட்டியும் இந்தியான பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியும் சேர்ந்து தான் இந்த வேர்ல்ட் டூரிசம் டே வந்து செலிப்ரேட் பண்ணப்படுது. அதுல ஒரு பார்ட்டா வந்து எங்கண்ட டூரிசம், அதாவது கல்ச்சுரல் டூரிசமும் மேனேஜ்மெண்ட் ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட்டும் சேர்ந்து ஃபுட் ஃபியஸ்டான்ற ஒரு தீமோட வந்து நாங்கள் கொஞ்சம் ஃபுட் ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுல வந்து நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்துல ட்ரெடிஷ்னல் ஃபுட், புட்டும் நண்டு கறியும், புட்டு வெந்தய குழம்பு சம்பல், அதை விட வந்து பனங்காய் பணியாரம், பருத்துற வடை, வாழைக்காய் பஜ்ஜி, சாண்ட்விச், மசாலா டீ, பிளேன் டீ போன்ற ஐட்டங்கள் வந்து நாங்கள் எங்கண்டில் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். நேற்று, இன்றைக்கு, மற்றது நாளைக்கும் வந்து எங்களோட ஃபுட் ஃபெஸ்டிவல் நடக்கும். அதாவது 26, 27, 28, சாரி 27, 28, 29 ஆகிய 3 நாள்லையும் வந்து எங்களோட ஃபுட் ஃபெஸ்டிவல் நடக்கும். நாளைக்கு எங்களோட ஸ்பெஷலாக வந்து புட்டும் நண்டு கறியும் வந்து நாளைக்கு ஈவினிங்கும் வந்து எங்களோட ஸ்பெஷலாக வந்து நடக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் வந்து மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்ட்டியால் வந்து பர்கர் போடப்பட்டது. அதோட வந்து வட்டிலாப்பம் போன்ற ஐட்டங்களும் விற்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் 3 நாளும் வந்து ஈவினிங் வந்து இங்கே கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ் நடக்குது. அதை விட வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கைப்பணி உற்பத்தியாளர்களுடைய பொருட்கள், அவர்களுடைய விற்பனை பொருட்கள் எல்லாமே வந்து இங்க வந்து விற்பனை செய்யப்படுது. 3 நாளும் வந்து இங்க யூனில வந்து எல்லாரும் எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கு.
இல்லை, உண்மையிலேயே அந்த பனங்காய் பணியாரம் அந்த
உங்களோட இடம் எங்கே?
எங்கட வந்து சங்கான தொழில்துறை திணைக்களத்துக்கு கீழே இருக்கிற ஒரு பயிற்சி நிலையம் தான் இது. அதாவது இது பல பல ஆண்டுகளாக இருக்குது. 1966ஆம் ஆண்டிலிருந்து இந்த திணைக்களத்தால இது செயற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் இப்போ 10 வருடங்களாக இந்த திணைக்களத்தில் கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். நான் பயிற்றுவிப்பாளராக இங்கே கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். இங்கே நாங்கள் களிமண்ணாலான உற்பத்தி பொருட்கள் செய்து கொண்டிருக்கிறோம். களிமண்ணில் ஜுவல்லரிஸ் செய்கிறோம். மற்றும் அந்த தஞ்சாவூர் பொம்மை, அப்படி நவராத்திரிக்கு கொலு வைக்கக்கூடிய அப்படி அலங்கார பொருட்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதை விட பாவனை பொருட்கள், தண்ணி கப்புகள், தண்ணீர் குவளைகள், டீ கப், அதுகளெல்லாம் பாவனை பொருட்களையும் நாங்கள் இப்போது உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறோம். இது முற்றிலும் களிமண்ணால் ஆனதுன்றபடியே உடம்புக்கு ஆரோக்கியம். அதில் தண்ணி வச்சு கொடுக்கறது, குடிக்கிறது, அதெல்லாம் உடம்புக்கு ஆரோக்கியம் இருக்கும். இது நல்ல முறையில் செயற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது.
இதுக்குரிய களிமண் எங்க இருந்திருக்கிறீர்கள்?
எங்கள் உள்ளூர் களிமண்ணையும் பயன்படுத்தி இந்த சிலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதை விட தென்பகுதியில இருந்தும் களிமண் எடுத்து சில சில உற்பத்தி பொருட்களை செய்து கொண்டிருக்கிறோம்.
உங்களுடைய அந்த எது பயிற்றுவிக்கிற நிலையத்தில் இப்போ எத்தனை பேர் படிச்சு கொண்டிருக்கிறாங்க?
நாங்கள் ஒவ்வொரு 6 மாதத்துக்கும் ஒரு வருஷத்துல ஒரு தரமாவது பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கிறோம். 6 மாத பயிற்சி இவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அந்த பயிற்சியை அவர்கள் பூரணப்படுத்திய பின் அவர்கள் சுய தொழிலாக வீட்டில வச்சு இந்த உற்பத்திகளை மேற்கொள்ள முடியும்.
மேற்கொள்.
எங்கள் இடம் வந்து புன்னாலைக்கட்டுவன் வடக்கு. நாங்கள் வந்து உள்ளூர் உற்பத்தியாளர். நாங்கள் வந்து என்னென்னு சொன்னால் வடகங்கள், மூலிகை பொருட்கள், மூலிகை பவுடர் ஐட்டங்கள், மற்றது மிளகாத்தூள், அந்த மாதிரி கொஞ்சம் பவுடர், ஒட்டு மொத்தமாக 41 விதமான உற்பத்திகள் செய்கிறோம். எல்லாமே வந்து மூலிகையோட சார்ந்தது, இயற்கையோட சார்ந்த பொருட்கள், எந்த ஒரு ரசாயன கலப்படமும் அற்றது. வந்து உள்ளூருக்குள்ளேயே எங்களால் தேடி எடுக்கக்கூடிய வகையில் இருக்கிற மூலிகை பொருட்களை கொண்டு இவ்வளோ செய்கிறோம். மற்றது கோப்பி ஐட்டம் இருக்குது. 4 விதமான கோப்பி ஐட்டம் இருக்குது. சுக்கு கோப்பி, மல்லி கோப்பி, நாவல் கோப்பி, மூலிகை கோப்பி. அதே மாதிரி செம்பருத்தம்பூ பவுடர், குளியல் பவுடர்கள் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு என்ன இது இந்த போட்டில் இருந்து என்ன பொருள் தேவைன்றாலும் அந்த நம்பருக்கு கால் பண்ணி சொன்னால் ஆர்டர் இதில் செய்து தரப்படுமா.